Hello students, welcome to part time class. Today நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் செகண்ட் யூனிட் yaanaium panium. யானையும் பானையும் லெசன் பார்க்கலாம். உழவர் ஒருவனின் மகனுக்கு திருமணம். அவர் திருமண விழாவில் யானை ஊர்வலம் நடத்த விரும்பினார். வணிகர் ஒருவரிடம் சென்று யானையை இரவலாக வாங்கினார். என்னன்னா, உழவர் ஒருத்தர், ஒரு விவசாயம் பண்ற ஒருத்தர் என்னது, அவரோட பையனுக்கு என்னன்னா கல்யாணம் நடக்குது. அவர் என்ன ஆசைப்படுறாரு அப்படின்னா, அந்த திருமணத்துல ஊர்வலம் வைப்பாங்க இல்லையா, அதுல வந்து யானை ஊர்வலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. அதனால என்ன பண்றாரு வணிகர் அப்படின்னா ஒரு தொழிலதிபர், ஒரு வியாபாரி கிட்ட, ஒரு பெரியவர்கிட்ட என்ன பண்றாங்க, அவரு யானைய இரவலா கேக்குறாரு. தாங்க நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யானைய கேக்குறாரு. திருமண ஊர்வலம் முடிந்ததும் யானை தற்செயலாக இறந்து விட்டது. அவர்கிட்ட வாங்கின யானை என்ன ஆச்சு, திருமண ஊர்வலம் முடிஞ்ச உடனேயே அது இறந்து போச்சு. வணிகரிடம் உழவர், ஐயா மன்னித்து விடுங்கள், உங்கள் யானை இறந்து விட்டது, ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று புரிகிறது. யானைக்கு பதிலாக பணமோ பொருளோ தந்து விடுகிறேன், தயவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார். என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ யானை இறந்து போச்சு. ஸோ வணிகர்கிட்ட வாங்கினார் இல்லையா, அந்த தொழிலர்கிட்ட, அந்த வியாபாரிகிட்ட, அவர்கிட்ட போய் என்ன பண்றாரு அப்படின்னா, என்ன மன்னிச்சுக்கோங்க, உங்க யானை என்ன ஆயிடுச்சு, இறந்து போச்சு, அது வந்து ஈடு பண்ண முடியாத இழப்பு தான். இப்போ யானைக்கு பதிலாக என்ன கொடுத்தாலும் என்ன, அவருக்கு ஈடு ஆகாது தானே. ஸோ அதை என்ன சொல்றாரு, ஈடு செய்ய முடியாத இழப்பு தான், அது எனக்கு நல்லா புரியுது. ஆனா என்ன பண்ணுங்க, நான் அதுக்கு பதிலா உங்களுக்கு காசாவோ இல்லை நீங்க என்ன பொருள் கேட்குறீங்களோ அதை என்ன பண்றேன், நான் தந்துடுறேன், நீங்க அதை வாங்கிக்கோங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த உழவர் யார்கிட்ட சொல்றாரு, வணிகர்கிட்ட சொல்றாரு. உழவர் எவ்வளவு கெஞ்சி கேட்டும் வணிகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் கெஞ்சுறாரு, எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப என்ன பண்ணல, ஆனா வணிகர் அந்த வியாபாரி ஏத்துக்கவே இல்லை. எனக்கு பணமோ பொருளோ வேண்டாம், என் யானை தான் வேண்டும் என்று அடம் பிடித்தார். அவன் என்ன சொல்றாரு, எனக்கு உன்னோட பணம் காசு எதுவுமே முக்கியம் கிடையாது, எனக்கு என்னோட யானை தான் வேணும். இப்போ அந்த யானை தான் இறந்து போச்சு இல்ல, அது மறுபடியும் வருமா? அது வராது. அப்ப என்ன பண்றாரு அவர், அதை பிடிவாதமா இருக்காரு, எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிவாதம் பண்றாரு. யானையை இழந்த துக்கத்தில் வணிகர் பேசுவது உழவருக்கு புரிந்தது. ஆனாலும் அதை அவருக்கு உணர்த்த முடியவில்லையே என்று உழவர் வருந்தினார். என்னன்னா அவர் என்ன பண்றாரு, அவர் அந்த யானை போயிடுச்சேன்ற துக்கத்துல பேசுறாரு அப்படின்னு சொல்லி அந்த உழவர் என்ன பண்றாரு, அவரும் புரிஞ்சுக்கிறாரு. ஆனாலும் என்னது, அவருக்கு அதை உணர்த்த முடியலையே, அது இப்ப அதுவால நம்மளால பண்ண முடியாது, அது இறந்து போச்சு, அது மறுபடியும் வராது, அதை நான் எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. இருவரும் மரியாதை ராமன் என்பவரிடம் உதவியை நாடினர். அப்போ அவர் என்ன பண்றாங்க, அந்த ரெண்டு பேருமே மரியாதை ராமன் அப்படின்னு இப்ப ஊர்ல இருக்க ஒரு பெரியவர். இப்ப நம்ம ஏதாச்சும் நம்மளுக்கே என்ன பண்றது, ஆன்சர் தெரியல அப்படின்னா என்ன பண்ணுவோம், யாராவது பெரியவங்ககிட்ட போய் கேட்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மரியாதை ராமன் அப்படின்ற ஒரு பெரியவர்கிட்ட என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேருமே போறாங்க. மரியாதை ராமன் வணிகரின் வேதனையை அறிந்தார். உழவரின் பரிதாப நிலையும் புரிந்தது. என்னன்னா அந்த மரியாதை ராமன் அப்படின்றது பெரியவருக்கு வணிகரோட வேதனை, ஏன்னா அவரோட அவருக்கு என்ன ஆயிடுச்சு, அவரோட யானை இறந்து போச்சு. ஸோ அதனால அவருக்கு வேதனை இருக்கும். ஸோ அதனால அந்த வணிகரோட வேதனையும் அவருக்கு புரியுது. உழவரின் பரிதாப நிலை, இப்போ என்னது, அவர் உழவர், அவர் என்ன ஆயிடுச்சு, அவரும் ஒன்றும் பண்ணல அந்த யானையை, ஆனா அந்த யானை இறந்து போச்சு. அவரும் அந்த பரிதாப நிலையும் என்னது அந்த மரியாதை ராமன் புரிஞ்சுக்கிறாரு. எனவே இந்நிலையை வணிகருக்கு பக்குவமாக புரிய வைப்பதற்காக புரிய வைக்க விரும்பினார். என்னன்னா சரி இப்ப எல்லாமே புரியுது, அவர் என்ன பண்றாரு, இதை பக்குவமா எப்படி வந்து நம்ம வணிகருக்கு எடுத்து சொல்றது அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுதான் அவரும் நினைக்கிறாரு. மரியாதை ராமன் உழவரிடம், நாளை உங்கள் வீட்டிற்கு வணிகரை வரவழையுங்கள், நான் சொல்வது போல செய்யுங்கள் என்று கூறினார். என்ன பண்றாரு அப்படின்னா மரியாதை ராமன் வந்து உழவர்கிட்ட என்ன சொல்றாரு, நாளைக்கு என்ன பண்ணுங்க, அந்த வணிகரை உங்க வீட்டுக்கு வரவழைங்க, நான் அதுக்கப்புறம் நான் சொல்றது எல்லாமே செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்றாரு. சரி வாங்க நெக்ஸ்ட் அவர் என்ன சொன்னாரு அப்படின்றத பார்க்கலாம். உழவரும் அவ்வாறே செய்தார். அவர் சொன்ன மாதிரியே செஞ்சிருக்காரு. அது என்ன சொன்னாங்கன்றது சொல்லல. மறுநாள் வணிகரும் உழவர் வீட்டிற்கு சென்றார். கதவை தட்டினார். யாரும் திறக்கவில்லை. பிறகு கதவை சற்று வேகமாக தள்ளி திறக்க முயன்றார். என்னன்னா இப்போ யார் போயிருக்கா, வணிகர் வந்து உழவர் வீட்டுக்கு போயிருக்காரு. அப்ப என்ன ஆச்சு, கதவை தட்டி பாக்குறாங்க, யாருமே கதவை திறக்கல. மறுபடியும் மறுபடியும் தட்டி பார்த்தும் திறக்காதெல்லாம் என்ன பண்றாரு, அவரு வேகமா தள்ளி பார்க்க முய முயற்சிக்கிறாரு. அப்போது கதவின் பின்புறம் அடுக்கி வைத்திருந்த பானைகள் கீழே விழுந்து உடைந்தன. அப்ப என்ன ஆகுது, அந்த இவர் வேகமா தள்ளினாரு இல்லையா, அதனால அங்க பின்புறமா இருந்த பானை எல்லாமே என்ன ஆயிடுச்சான், கீழே விழுந்து உடைஞ்சு போச்சு. ஐயையோ, பானைகள் உடைந்து விட்டனவே என்று கதறினார் வணிகர். இப்ப வணிகர் ஐயோ என்னடா இது, நம்ம கைப்பட்டு இந்த மாதிரி உடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவரு வருத்தப்படுறாரு. சத்தம் கேட்டு உள்ளே இருந்து வந்த உழவர், வணிகரே என்ன இப்படி செய்து விட்டீர்கள்? உள்ள இருந்து அந்த சத்தம் கேட்டு என்ன ஆகுது, அந்த உழவர் வெளில வந்து பார்த்து என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவரு நினைக்கிறாரு. எங்கள் வீட்டில் காலங்காலமாக போற்றி வைத்திருந்த பழம்பானைகள் இவை. என்னது, வீட்டுல இருந்த பழம்பானைகள் இவெல்லாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, இந்த பானைகளை இப்படி உடைத்து விட்டீர்களே, இதை பா இதே பானைகளை உடையாமல் திருப்பி தாருங்கள் என்று கோபமாக கேட்டார். இப்ப இதெல்லாம் உடைஞ்சு போச்சுல்ல, எனக்கு இது என்னது, இதே பானைகள் எனக்கு மறுபடியும் இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி அவரு கோபமா கேட்கிறாரு.
இருவரும் மரியாதை ராமனிடம் சென்றனர். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, மறுபடியும் அந்த மரியாதை ராமன்கிட்டயே போறாங்க. உழவரின் வீட்டில் நடந்ததை கூறினர். அதை கேட்டு மரியாதை ராமன், ஐயா வணிகரே, உடைந்து போன அதே பானைகளை கேட்கிறார் உழவர். அவற்றை உங்களால் கொடுக்க முடியாது இல்லையா? அதே போலதான் இறந்து போன யானையையும் உழவரால் திருப்பி கொடுக்க முடியாது. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பா வணிகர்கிட்ட சொல்றாங்க, உங்களால இந்த பானைகள் எல்லாமே என்ன பண்ண முடியாது, திருப்பி தர முடியாது இல்லையா? ஏன்னா உடஞ்சு போச்சு, அதான் திருப்பி தர முடியாது. அதே மாதிரிதான் இறந்து போன யானையை உழவரால உங்ககிட்ட திருப்பி தர முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிய வைக்கிறாங்க. தயவு செய்து உய உழவரின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள், இறந்து போனவை திருப்பி வராது என்பதை உணருங்கள் என்று கூறினார். இறந்து போனது மறுபடியும் ஆகாது, வராது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உழவருடைய நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வணிகருக்கு உழவரின் நிலை புரிந்தது. உழவரும் யானைக்கு ஈடான தொகையை வணிகருக்கு கொடுத்தார். வணிகரும் அதை ஏற்றுக்கொண்டார். இப்ப என்ன பண்றாரு, அந்த இறந்து போன யானைக்காக அவரு அதுக்கு ஈடா தொகையும் கொடுத்திருக்காரு. அதை வணிகரும் என்ன பண்ணிக்கிட்டாரு, ஏத்துக்கிட்டாரு. அவ்வளவுதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த லெசன் செகண்ட் லெசன் ஓவர். yaanaium panium என்ற கதையை உன் சொந்த நடையில் கூறுக அப்படின்னா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து நீ வந்து இப்போ உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லையா, நீ அந்த கதையை எப்படிலாம் வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுவ அப்படின்னு சொல்கிறத நீங்கள் ஸ்கூல்ஸில் இல்லை வீட்டில் இருக்க உங்கள் அக்கா தம்பிக்கிட்டலாம் வந்து சொல்லி பாருங்க. நீ உன் நண்பரிடம் வாங்கிய பொருள் உடைந்து விட்டால், தொலைந்து விட்டாய், அதை அவரை எவ்வாறு அதை அவருக்கு எவ்வாறு புரிய வைப்பாய்? இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்கள் ஏதோ ஒரு பொருள் வாங்குனீங்க, பென்சில், எரேசர், ரப்பர், ஷார்ப்னர் ஏதோ ஒன்று வாங்குனீங்க. அது வந்து உங்கள் கைப்பட்டு உடஞ்சாலோ இல்லை தொலைஞ்சு போட்டாலோ என்ன பண்ணுவீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்படி அவங்களுக்கு புரிய வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சாரிப்பா என்னோட பின்னர் ஆயிடுச்சு, உங்கள்கிட்ட வாங்கின பென்சில் வந்து உடஞ்சி போச்சு, சாரி அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பொருளை அவங்க புதுசாவோ வாங்கி தர முயற்சி செய்யணும். பட் ஏன்னா அது அவங்களோட பொருள் இல்லையா, நம்ம என்ன முதல்ல என்ன பண்ணணும், அதை முதல்ல யார்கிட்ட வாங்கினாலும் முதல்ல கவனமாக அதை பாதுகாத்து வச்சிருக்கணும். அவங்ககிட்ட கொடுக்குற வரைக்கும் என்ன பண்ணணும், நம்ம அதை பாதுகாத்து வச்சிருக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். வினாக்களுக்கு விடையளிக்க. உழவர் யானையை எதற்காக இரவல் வாங்கினார்? எதுக்காக வாங்கினாரு? அவருடைய மகனோட திருமண ஊர்வலத்துக்காக அவர் வாங்கினாரு. ஊர்வலம் சென்ற யானைக்கு என்ன நேர்ந்தது? ஊர்வலத்திற்கு சென்ற யானை இறந்து போனது. மரியாதை ராமன் உழவரிடம் என்ன கூறினார்? அவர் என்ன சொன்னாரு? அது இருக்கு பாருங்க. நீங்க என்ன பண்ணு, அவரை வழவை உங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு இருக்கா. மரியாதை ராமன் உழவர்கிட்ட என்ன சொன்னாரு? நாளை உங்கள் வீட்டிற்கு வணிகரை அழையுங்கள், நான் சொல்வது போல செய்யுங்கள் என்று கூறினார்.
நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை முறைப்படுத்தி சரியான தொடரமைத்து எழுதுக. வீட்டிற்கு வணிகரும் உழவர் சென்றார். இது வந்து என்னன்னா அவங்க வந்து ஜம்பிள்டு வேர்ட்ஸ். இப்போ நம்ம பார்ப்போம் இல்லையா, ரீஅரேஞ்ச் பண்ணுங்க, அரேஞ்ச் பண்ணி சென்டென்ஸ் எழுதுங்கன்னு சொல்லி english இல் பார்ப்போம் இல்லையா, அதுதான் முறைப்படுத்தி எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாருங்க ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பாருங்க. வீட்டிற்கு வணிகரும் உழவர் சென்றார். அப்போ உழவர் வீட்டிற்கு வணிகரும் சென்றார். யோசிச்சு பாருங்க எந்த மாதிரிலாம் வருது. இல்லை வணிகரும் உழவர் சென்றார், அப்போ வீட்டிற்குன்னு இருக்கு, அப்போ இங்க பாருங்க இச்சு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும், சரியா எடுத்து எழுதுறதுக்கு பார்க்கணும். அப்போ வணிகரும் உழவர் வீட்டிற்கு சென்றார். புரியுதா? நெக்ஸ்ட் பாருங்க, தயவு செய்து புரிந்து உழவரின் நிலையை கொள்ளுங்கள். அப்ப என்ன வரும்? தயவு செய்து உழவரின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள். மரியாதை இருவரும் சென்றனர் ராமனிடம். மரியாதை ராமனிடம் இருவரும் சென்றனர். வேதனை மரியாதை வணிகரிடம் புரிந்தது ராமனுக்கு. அப்படின்னது வணிகரின் வேதனை மரியாதை ராமனுக்கு புரிந்தது. அப்படி இல்லைன்னா மரியாதை ராமனுக்கு வணிகரின் வேதனை புரிந்தது. அந்த மாதிரி எழுதணும். ஜம்பிள் வேர்ட்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வந்து நான் இந்த ஒரு நோட்டில் எழுதி உங்களுக்கு எல்லாமே சொல்லித்தரேன். செயல் திட்டம் நீங்களே வந்து அந்த கதை மாதிரி எழுத வேண்டியது தான். இதை படித்து பாருங்கள். அதுக்கப்புறமா பொருத்தகம் பொருத்தமான நிறுத்தற்குறிட்டு எழுதுக. இது எல்லாமே வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஸ்டூ.